ஒரு சாதாரண நாளாக ஸ்டார்ட் ஆன இன்னைக்கு நம்ம விமான போக்குவரத்து வரலாற்றுலே ஒரு பெரிய பிளாக் டேவாக மாறி இருக்கு. அதாவது ஜென்ரலி வந்துட்டு ஒரு ஃப்ளைட் ஏறும்போது அந்த பேசஞ்சர்ஸில் பல பேருக்கு வந்து பல ட்ரீம்ஸ் இருக்கும். ஒரு குழந்தைய பார்க்க போவாங்க, வேலை தேடி போவாங்க, படிக்கிறதுக்காண்டி போவாங்க. இந்த மாதிரி பல கஷ்டங்கள், பல துக்கங்கள், அதே மாதிரி பல தேவைகளுக்காண்டி தான் ஒரு ஃப்ளைட்டில் இருக்க அந்த பேசஞ்சர்ஸ்குள்ளே இருக்கிற எண்ணங்களே இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இன்னைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட், அதாவது குஜராத்தில் இருக்க அந்த ஏர்போர்ட்ல இருந்து லண்டன் கேட்விக்கு கிளம்புன ஏர் இந்தியா ஃப்ளைட் AI-171, இது வந்துட்டு போயிங் ட்ரீம் லைனர் வகையை சேர்ந்த இந்த ஃப்ளைட் ஆனது வந்துட்டு டேக் ஆஃப் ஆன ஒரு சில மினிட்ஸ்லேயே வந்து கிராஷ் ஆயிருக்கு. அதாவது 1:39க்கு இந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது. 1:43க்கு ஏர்போர்ட்டை விட்டு ஒரு 1 கிலோமீட்டர் ரேடியஸ்லேயே வந்து கிராஷ் ஆயிடுது. இந்த கிராஷ்ல பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இதில் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஃப்ளைட்ல மொத்தம் 242 பேர் பயணிச்சதா சொல்லப்படுது. அதுல 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டிஷ் நேஷனல்ஸ், அது போக 7 போர்ச்சுகீஸ், ஒரு கனேடியன் இருந்ததாக சொல்லப்படுது. இதுல மேலும் வந்துட்டு இந்த ஃப்ளைட் பேசஞ்சர் லிஸ்ட்ல 2 குழந்தைகளும் இருந்திருக்காங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. இந்த ஃப்ளைட் ஆனது இங்க இருந்து நம்ம லண்டனுக்கு போறதுனால ஒரு ஃபுல் ஃபியூவல் கெப்பாசிட்டியோட இங்கிருந்து கிளம்பி இருக்கு. ஆனா இந்த ஃப்ளைட்டு நினைச்ச ஹைட் அட்டைன் பண்ண முடியாம வெறும் ஒரு 625 ஃபீட் ஏர்ல இருந்து வெறும் 6 கிரவுண்ட்ல இருந்து ஆக்சுவலி அது ரொம்ப தூரம் கூட கிடையாது. இந்த ஃப்ளைட்னால மேலேயே போக முடியல. டேக் ஆஃப்கான தேவையான அவ்வளோ ஹைட்டுக்கு அந்த ஃப்ளைட் போக முடியாம அங்கிருந்த பிஎஸ் மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு ஏர்போர்ட் கிட்ட இருந்து அந்த 1 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்க அந்த பிஎஸ் மெடிக்கல் காலேஜ் அப்படின்ற அந்த மெடிக்கல் காலேஜோட கேன்டீன், அதாவது டாக்டர்ஸ் அண்ட் ட்ரைனி டாக்டர்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த கேன்டீன்ல போய் நேராக கிராஷ் ஆயிருக்கு. இந்த முதலே சொன்ன மாதிரி இந்த ஃப்ளைட்ல இருந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுற நேரத்துல தான் ஒருத்தர் மட்டும், ரமேஷ் அப்படின்ற ஒருத்தர் மட்டும் இப்போதைக்கு உயிரோடு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் தான் நம்ம இந்தியன் ஹிஸ்டரியோட கமர்ஷியல் ஏவியேஷன்லேயே பிக்கெஸ்ட் ஏர்கிராஃப்ட் கிராஷ் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ்க்கு என்ன ரீசன் அப்படின்றது வந்து இன்னும் சரியாவே தெரியல. Because ஏன்னா இதுல நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒருவேளை டெக்னிக்கல் இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஏதாவது மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், இல்லை உள்ள ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சா என்ன அப்படின்றது எதுவுமே தெரில. ஆனால் இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன ஒரு சில நிமிடங்கள்லேயே வந்துட்டு பைலட் வந்து மேடே, அதாவது எமர்ஜென்சிக்கான சொல்லப்படுற அந்த கோட் வேர்ட் மேடே அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. பதிலுக்கு இங்கிருந்து ஏடிசி, அதாவது ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல்ல இருந்து இவங்க கேட்டிருக்கிறதுக்கு ஆனால் அங்கிருந்து பதில் வரல. இந்த இடைப்பட்ட நிமிஷத்துல அந்த 2-3 நிமிஷத்திலே வந்துட்டு அந்த ஃப்ளைட் வந்துட்டு உளுந்து கிராஷ் ஆயிடுது. ஸோ இந்த ஏர்கிராஃப்ட், அதாவது இந்த போயிங் மாடல் வந்துட்டு ஏர் இந்தியா வந்து 2011 போயிங் தயாரிக்க ஆரம்பிச்சு ஏர் இந்தியாட்ட 2014 வந்து கொடுத்துருக்காங்க. 2014 ஏர் இந்தியா கைக்கு வந்த இந்த ஃப்ளைட்டு கிட்டத்தட்ட வந்து 38,000 மணி நேரங்களுக்கு மேலே வந்துட்டு வானத்துல பறந்துருக்கு. ஸோ அப்படின்றப்போ வந்துட்டு இது ஒரு 11 வருஷம் ஒரு ஓல்டு ஃப்ளைட். ஆனால் 11 வருஷம் ஓல்டு அப்படின்றது வந்துட்டு ஏவியேஷன்ல வந்துட்டு பார்த்தோம்னா அது ரொம்ப பழசெல்லாம் கிடையாது. அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் அது வந்துட்டு புது ஏர்கிராஃப்ட்டுக்கு சமமானது தான். ஸோ 11 வருஷம் ஆன ஃப்ளைட் தான் இந்த ஃப்ளைட் அப்படின்றது. அதுவுமே இல்லாமல் இந்த ஃப்ளைட்டை இன்னைக்கு இயக்குன அந்த 2 கேப்டன்ஸ்க்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல ஃப்ளைட் டைம் இருக்குது. அதாவது ரெண்டு பேருமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் தான். அதில் வந்து மெயின் பைலட் வந்து கிட்டத்தட்ட 8000 மணி நேரத்துக்கு மேலே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஃப்ளை ஹவர்ஸ் இருந்திருக்கு. அதே மாதிரி கோ பைலட் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஹவர்ஸ்க்கு மேலே ஃப்ளை ஹவர்ஸ் இருந்திருக்கு. பட் இது எல்லாமே மீறி அந்த ஃப்ளைட் ஆனது நம்ம ஏர்போர்ட்ல இருந்து பார்த்தாவே தெரிகிற அளவுக்கு இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ்லேயே விழுந்து கிராஷ் ஆயிருக்குன்றது ஒரு பெரிய கேள்விக்குறிய வச்சிருக்கு. அதாவது இது நம்ம ஏவியேஷன்ல மட்டுமே இல்லை, போயிங்கிட்டையும் சரி, ஒரு வேர்ல்ட் ஃப்ளையிங் கம்யூனிட்டி கிட்டேயுமே சரி, ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிருக்கு. Because recent டைம்ஸ்ல இது வந்துட்டு one of the biggest crashes அப்படின்னு தான் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கணும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம நாட்டு மக்களே இந்த கிராஷ்ன்றது சோகத்தில் ஆழ்த்திருக்கு. ஸோ ஏர் இந்தியாவை மெயின்டைன் பண்ணுற டாடா கம்பெனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 1 crore வந்து காம்பன்சேஷன் தரதாகவும், அடிப்பட்டவங்க அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையுமே பொறுப்பேற்றுக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் the real reason இது எதனால இந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆச்சு அப்படின்றது வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கு அடுத்து தான் தெரியும். Because இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இருக்குது. இந்த டைமில் நம்மளோட தாட்ஸ் எல்லாமே பாதிக்கப்பட்டவங்க ஃபேமிலியோட இருக்குன்றதை மட்டும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே இந்த டாப்பிக்கில் வந்து இன்னும் அப்டேட் கிடைச்சாலும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks you, bye.